சிவா, அப்புறம் எங்கள் ஊரில் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
ஆ, இந்த மாதிரி பிளேஸை யாருக்கு பிடிக்காம போகும்? செம்ம அழகா இருக்கு தெரியுமா? என்னையெல்லாம் இங்கே இருக்க சொன்னா இப்படியே இருந்துடுவேன்.
அப்போ நீ இங்கே இருந்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் சொந்தக்காரவங்களாம் இங்கே தான் இருக்காங்க. அவங்களும் நல்லா பார்த்துப்பாங்க. நாங்களா கோயம்புத்தூர் கிளம்புறோம்.
அடிப்பாவி, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி, உடனே விட்டுட்டு போயிடுவீங்களோ?
ஏச்சே, உன்னை விட்டுட்டு நான் எப்படி போக முடியும்? உன் கூடவே வேணா நான் இங்கேயே இருக்கேன் உனக்காக.
அப்படின்னா உங்க அப்பாவை இங்கே ஒரு வீடு கட்டி தர சொல்லிடு. நம்ம வெக்கேஷனுக்குலாம் இங்கே வந்துடலாம். என்ன?
ஏன் சார், எங்கள் அப்பா தான் உங்களுக்கு கட்டி தரணுமோ? நீங்களா கட்ட மாட்டீங்களோ?
ஸ்ருதி மேம், இதுவே செம ஐடியா தான். இதில் என்ன இருக்கு? நானே கட்டிடுறேன். நம்ம வெக்கேஷனுக்குலாம் இங்கே தான் வரோம், சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
லூஸு.
யார் நான்?
ஆமாம், அழகான ராட்சசி.
ஆமாம், நான் ராட்சசி தான். உன்னை மட்டும் தொல்லை பண்ணுற ராட்சசி.
கன்னிமா, லவ் you D.
பாடுறா சாருக்கு இன்னைக்கு தான் லவ் யூன்னு சொல்லணும்னு தோணுச்சோ?
ஆக்சுவலி அதுக்கு வேற பிளான் இருக்கு. பட் இந்த மூமெண்ட்டில் சொல்லணும்னு நினச்சேன், தோணுச்சு, அதான் சொன்னேன். லவ் you Kanima.
மீட்டு வெள்ளக்காரா.
என்ன அழகி பார்த்துட்டே இருக்கீங்க?
ஏன் என் பேபியை நான் பார்க்கக்கூடாதா?
அதெல்லாம் ஓகே. இப்படி நீ பார்த்துட்டே இருந்தேன்னா என்னோட மூடு மாறுமே. சாமி கும்பிட வந்திருக்கோம், நானே என்னோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன்டி. நீ ஏன்டி இப்படி பார்த்து என்ன கொல்லுற?
அப்போ நான் பார்க்கல, போங்க.
ஏஹே, அப்படிலாம் பண்ணக்கூடாது பட்டாசு.
அது ஓகே. எங்கள் ஊரில் எப்படி, நல்லா இருக்கா?
செம்மையா இருக்குடி, ரொமான்டிக்கான பிளேஸு. ஆனால் என்னால் தான் இன்னைக்கு ரொமான்ஸ் பண்ண முடியல.
விஷால், உங்களுக்கு வேறு டாபிக் பேசவே தெரியாதா?
மேடம், உங்ககிட்ட தான் ரொமான்டிக்காக பேச முடியும். உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் வேற யார்கிட்ட வேணா ட்ரை பண்ணிக்கிறேன்.
ஆஹா, அந்த நினப்பு வேற இருக்கோ. அவ்வளோதான், கொன்றுவேன். நீங்கள் என்னை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் என்னோட ஆள், யாருக்குமே என்னால் விட்டு கொடுக்க முடியாது. அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. அப்படிலாம் நினப்பு இருந்துச்சுன்னா இப்போயே எடுத்துருங்க.
பாரா, என் பட்டாசு மேடத்துக்கு கோவமெல்லாம் வருது. ஆஹா,
கொன்றுவேன்.
அழகி லூஸு.
அக்கா, நீங்க எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா?
நான் எவ்வளோ நேரம் தேடிட்டே இருந்தேன் தெரியுமா?
இந்த பிளேஸ் வர்றதுக்கு முன்னாடி உன்னையும் அதையும் கூட்டிகிட்டு வரலாம் தான் நினச்சோம். நீங்கள் ரெண்டு பேரும் வேறு பக்கம் போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் இந்த பக்கம் வந்துட்டோம்.
அம்மாக்கா, அப்பா வந்துட்டு அந்த பக்கம் தண்ணி ஓடிச்சா அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அதனால நாங்கள் அங்கே போயிட்டோம்க்கா.
ஓ அப்படியா, நல்லா இருந்துச்சு அந்த பிளேஸு. எங்கே இருக்குது?
அக்கா, அது கோயிலுக்கு பின்னாடி தான்க்கா அந்த பிளேஸ் இருக்கு. நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வேணா அங்கே போகலாம்க்கா.
ஆ ஓகே அனு. இப்போ சாமி கும்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்களோ?
ஆமாக்கா, நான் கூப்பிட தான் வந்தேன். வரீங்களா? போகலாம். அங்கே பூஜை எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அதனால உங்களை, அக்காவை, இந்த அண்ணாங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க.
ஓகேடா குட்டி, போலாம்.
அம்மா தேவநாயகி அம்மா, உன்னையே நம்பி வந்திருக்க இந்த பிள்ளைங்க எல்லாருமே சகல சௌபாக்கியத்தோட பெருவாழ்வு வாழணுமா. உன்னோட அருள் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கணும்.
பெரிய மாமா, அலங்காரம்லாம் பண்ணிட்டீங்களா? சாமி கும்பிட்டுலாங்களா?
வாங்கம்மா, அலங்காரெல்லாம் பண்ணியாச்சுமா. எல்லாரும் கூப்பிடுறீங்களா? சாமி கும்பிட்டுலாம்.
ஆ சரிங்க மாமா, இப்போ கும்பிட்டுலாங்க. சீதா, அப்படியே எல்லாரையும் கூட்டிகிட்டு வாடி. ஆ கூட்டிகிட்டு வரேன்க்கா.
அப்புறம் பெரிய மருமகளே,
சொல்லுங்க பெரிய மாமா.
என்னம்மா பிள்ளைங்களுக்கெல்லாம் வரன் இது பார்த்துட்டு இருக்கீங்களா?
இன்னும் இல்லைங்க மாமா, பெரியவளுக்கு இப்போ தான் 22 ஆகுது. என் வீட்டுக்காரர் வந்துட்டு இன்னும் 2 வருஷம் போகட்டும்னு சொல்கிறாரு. அதனால் இப்போதைக்கு எதுவும் பார்க்கலைங்க மாமா.
ஏம்மா 22 வயசு ஆகுதுன்னு சொல்றீங்க, இன்னும் வரன் கூட பார்க்காம இருக்கீங்க? நான் எதுவும் பார்க்கட்டாமா?
இல்லை மாமா, அம்மா கூட பார்த்தாங்க. 2-3 வரன்லாம் வந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் கேட்க மாட்டாரு. நான் நல்ல வரன் வந்தால் அமைச்சு கொடுக்கலாம் தான் நினைக்கிறேன். ஆனால் இவர் தான் கேட்க மாட்டாரு மாமா. நீங்கள் வேணால் எடுத்து சொல்லுங்கள். நல்ல வரன் இருந்தால் வேணால் பேசி முடிக்கலாம்.
சங்கர் தான் பேச்சு கேட்க மாட்டானோ? சரி சரி, அவனுக்கு நான் எடுத்து புரிய வைக்கிறேம்மா. ஏன்னா பொம்பளை பிள்ளைங்கள எத்தனை நாளுமா நம்மளே பார்த்துட்டு இருக்க முடியும்? நல்ல வரன் வந்துச்சுன்னா அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கறது தானம்மா நல்லது.
அதான் மாமா, நல்ல வரன் வந்துச்சுன்னா நான் அமைச்சு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக தான் முக்கியமாகவே நான் கோயிலுக்கு வந்தேன். சரி, நம்ம குலதெய்வம் கும்பிட்டுட்டு போனால் நல்ல வழியை காமிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
நம்ம தெய்வம் தெய்வநாயகி அம்மா நம்மளை கைவிட மாட்டாங்கம்மா. கண்டிப்பா நீ வேணா பாருவேன், அடுத்த வருஷம் இந்த நாள்ல புதுமண தம்பதிகளா உன் பிள்ளைங்க வருவாங்க, பார்த்துக்கிட்டே இரு.
மாமா, உங்களோட வாய்முகூர்த்தம் பழிக்கணும். அந்த தெய்வ வாக்கு மாதிரி நான் எடுத்துக்கிறேன். நம்ம தேவநாயகி அம்மாவே உங்கள் மூலியமாக சொல்லியிருக்காங்க. நான் மனசுக்குள்ள சந்தோஷப்படுறேன். கண்டிப்பாக மாமா, அடுத்த வருஷம் என் 2 பிள்ளைங்களுமே புதுமண தம்பதிகளாக வரணும். அதுக்கு நல்ல வரனை மட்டும் அந்த அம்மா நமக்கு அமைச்சு கொடுக்கணும். எனக்கு அதுவே போதும் மாமா.
சீக்கிரமாவே அந்த பசங்க உன் கண்ணுக்கு தெரிவாங்கம்மா.
ஆண்டி,
இது யாரு? இந்த பசங்க புதுசா இருக்காங்க, பார்த்த மாதிரியே தெரியல. இப்பதான் அந்த வரனை பத்தி பேசிட்டு இருந்தோம். இந்த ரெண்டு பசங்களும் அந்த பிள்ளைங்களுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்காங்க.
அம்மா தாயே, இதுதான் உன்னோட தீர்ப்பா? இந்த பசங்க தான் சங்கர் வீட்டுக்கு மருமகன்களா ஆக போறாங்களோ? ஏன்னா கரெக்டா நம்ம வரனை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இந்த பசங்க வராங்க. எனக்கு என்னமோ உள் மனசு சொல்லுது, இந்த பசங்க தான் சங்கர் வீட்டுக்கு மருமகன்களா ஆக போறாங்கன்னு. எல்லாமே நல்லதாவே நடக்கணும். அம்மா தாயே, நீ தான் வழிவிடணும்.
மாப்பிள்ள, என்னடா இந்த ஐயரு சாமியை பார்த்து பேசுறாரு, நம்மளை பார்த்து பேசுறாரு, என்ன பேசுறாருன்னு தெரிய மாட்டேங்குதே. ஆமாடா, ஏதோ கன்ஃபியூசன் ஆயிட்டாரோ நம்மளை பார்த்து. தெரியலடா என்னவோ. ஐயா ஐயா, ஏதாச்சும் சொல்லணுங்களா?
ஆ ஆ ஆ ஆ தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா. யாருப்பா நீங்க? உங்களை நான் பார்த்ததே இல்லை. யாருப்பா?
மாமா, அது என்னோட ஃப்ரெண்டோட தம்பி, ஃபஸ்ட்டு இருக்க பையன். அந்த பையனோட ஃப்ரெண்டு அந்த பையன் மாமா.
இப்போ நம்ம சொந்தக்கார பசங்க இல்லையாம்மா?
யார் நம்ம சொந்தம்தான் மாமா. இதில் என்ன சொந்தக்காரவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்க்குறது? ஃப்ரெண்டுனாவே நம்மளோட சொந்தக்காரவங்க தான் மாமா. நான் அப்படி யாரையும் பிரிச்சுலாம் பார்க்க மாட்டோம் பழகுறது எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸுனா சொந்தம்னு சொல்றியே, அது உண்மைதான். சீக்கிரமாவே உனக்கு புரியும்னு நினைக்கிறேம்மா.
ஆ சரிங்க மாமா. சாமி கும்பிட்டுலாங்களா?
ஆ, கூப்பிடுமா எல்லாரையும்.
அம்மா தாயே தெய்வநாயகி அம்மா, இப்போ உங்களோட அருள் எப்படி இருக்கோ இதே மாதிரி எப்பயுமே உங்களோட அருள் எங்களுக்கு வேணும். என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே நல்லபடியாக படித்து நல்லா முன்னேறணும்மா. நீங்கள் தான் எங்களுக்கு துணையாக இருக்கணும்.
அம்மா தாயே, இப்போ எப்படி என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கோமோ, நிம்மதியாக இருக்கோமோ, இதே மாதிரி எப்போவுமே இருக்கணும். உங்களோட அருள் எங்களுக்கு எப்போவுமே வேணும். நீங்கள் தான் எங்களுக்கு துணையாக இருக்கணும். அம்மா தாயே, சீக்கிரமாகவே என்னோட அக்காவுக்கு நான் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணும். இனிமேலாவது அமைக்க போகிற ரெண்டாவது வாழ்க்கை எங்கள் அக்காவுக்கு நல்ல வாழ்க்கையாக நான் அமைச்சு கொடுக்கணும். நீங்கள் தான் அதுக்கு வழிவிடணும். அதே மாதிரி நானும் சீக்கிரமாக ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். நீங்கள் தான் அதுக்கு துணையாக இருக்கணும். நான் நல்ல நிலைமைக்கு வந்து கனியை கல்யாணம் முடித்து உங்களோட சன்னதிக்கு கூட்டிகிட்டு வரணும்.
என் தம்பி என்ன நினச்சி வேண்டிக்கிறானோ அது எல்லாமே நல்லதாகவே நடக்கணும். நீங்கள் தாம்மா துணையாக இருக்கணும். என்னோட தம்பியோட வாழ்க்கை மென்மேலும் உயரணும். அவன் பெரிய இடத்துக்கு போகணும். என்னோட ஆசை அதுதான். நீங்கள் அது மட்டும் அவனுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. துணையாக இருங்க. எனக்கு அதுவே போதும்.
அப்புறம் வள்ளியக்கா, உங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. பொங்கல் கொடுத்தீங்க, சூப்பராக இருந்துச்சு, அதுவும் சாப்பிட்டாச்சு. மதிய சாப்பாடு தடபுடலாக போட்டீங்க, அதுவும் சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பிளான், எங்கே போகலாம்?
ஆமாம், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. உனக்கு எங்கே போகணுன்னு சொல்லு, கூட்டிகிட்டு போகிறேன். அம்மாக்கா, மதுரைக்கு வந்திருக்கோம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகாமல் எப்படிக்கா?
ஆமாக்கா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் அப்புறம் திருமலை நாயக்கர் மஹால் இருக்குல்ல, அங்கேயும் கூட்டிகிட்டு போங்க.
ஐயோ, ரெண்டு இடத்துக்கு போக முடியுமான்னு தெரியலையேம்மா. ஏன்னா இருங்க கேட்டு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வேணால் அந்த மஹாலுக்கு போகலாமா? அங்கே போயிட்டு டைம் இருந்துச்சுன்னா நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம். அப்படி இல்லாட்டி நெக்ஸ்ட் டைம் வரும்போது வேணால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம். மஹால் வேணால் இங்கேருந்து பக்கம்தான், ஸோ போயிடலாம். மீனாட்சி அம்மன் கோயில் போகிறதுக்கு கொஞ்சம் டவுட்டு தான், ஏன்னா நமக்கு டைம் ஆயிரும்ல. அம்மாடி நிமி, கோயிலுக்குள்ளே போனால் ரொம்ப நேரம் ஆயிரும், சொல்ல முடியாது. நம்ம ஊருக்கு போகிறதுக்கு அப்புறம் ரொம்ப லேட் ஆயிரும். எல்லாருமே ஒரு நாள் சொல்லிட்டு தானே வந்திருக்கோம். அதான் என்னன்னு பார்க்குறேன். நம்ம ஃபஸ்ட்டு வேணால் மஹாலுக்கு போகலாம். ஆ சரிங்களா? ஆ சரிங்கக்கா, மஹாலுக்கே போகலாம். சரி, நான் போய் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொல்லி அந்த டிரைவர்கிட்ட சொல்ல சொல்கிறேன்.
அண்ணே, அப்புறம் கிளம்பலாங்களா? ஆ கிளம்பலாம் ரவி. உங்கள் அன்னிக்காரி அவங்க ஃப்ரெண்ட்ஸோடலாம் கலந்து பேசி இந்த மஹாலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படியே கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு டைம் இருந்துச்சுன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிகிட்டு இருந்தா. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக முடியுமான்னு தெரியல, நேரம் ஆயிரும். மஹாலுக்குனா கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே நம்ம கோயம்புத்தூர் கிளம்பலாம். ஆ போகலான்னே, இதில் என்ன இருக்குது? சின்ன பிள்ளைங்க வேறு அங்கே போகணும் இங்கே போகணுன்னு கேட்டுட்டு தான் இருந்தாங்க. நல்லதாக தான் போச்சு. நம்ம போய் ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. சரி சரி, போயிட்டு நான் ஃபஸ்ட்டு டிரைவர்கிட்ட சொல்கிறேனே. ஆ சரி ரவி.
ஏ ஆதி, செமையா இருக்குல்லடா. வா வா, சீக்கிரமா உள்ள போலாம். ஏ ஆமாடி அனு, நம்ம ஓடி பிடிச்சு விளையாடலாமா? வா வா போலாம்.
ஏ அனு, ஆதி, ரெண்டு பேரும் பார்த்து விளையாடுங்க, கீழே எதுவும் விழுந்துடாதீங்க.
ஆ ஓகேம்மா.
எம்மாடி, எப்படி தான் இவ்வளோ பெரிய தூணை கட்டினாங்களோ.
ஆமாடி நிமி, எம்மா ஒரு ஒரு தூணும் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆமாம், 100 பேர் கை கோத்து நின்னா கூட பத்தாது போல இருக்குது, அவ்வளோ பெருசாக தான் இருக்குது ஒவ்வொரு தூணும்.
ஆமாடி, அந்த காலத்துலலாம் எப்படி தான் இப்படிலாம் கட்டினாங்கன்னே தெரியல. அதிசயமாக ஆச்சரியமாவாக தான் இருக்குது.
ஆமாம், இந்த மஹாலே எப்படி இருக்குன்னா அந்த கண்ணகி மட்டும் அந்த பாண்டிய மன்னனோட அந்த அரண்மனை இதெல்லாம் அழிக்காமல் இருந்துச்சுன்னா, அந்த அரண்மனை சப்போஸ் இப்போ இருந்துருந்துச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும், என்ன பயங்கரமாக இருந்திருக்கும்டி. ஆமாம் ஆமாம், பாண்டிய மன்னனோட கட்டிடக்கலைக்கு நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் தான் சாட்சி. அதுவே பாருவேன் எவ்வளோ அழகாக இருக்குது, அம்சமாக இருக்குது. அரண்மனை எப்படி இருந்திருக்கும், இதை விட பிரம்மாண்டமாக தான் இருந்திருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ தொடர்ந்து எங்களுக்கு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப நன்றி மக்களே, 2 டேஸ் எனக்காக வெயிட் பண்ணதுக்கு. மறக்காமல் இனிமேல் நான் வந்துட்டு டெய்லி வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.
எத்தனை நாள் பார்ப்பது?